சுமியோட ரொம்ப நாள் கனவு பாருங்க, பூ பறிக்கிறது. அதுவும் இந்த ரோட்டோரம் இருக்கிற இந்த நீட் நீட்டு பூவை பறிக்கணும், பறித்து தள்ள வச்சுக்கணும்னு ஆசை. போகும்போதே பயங்கர வாசனையாக இழுக்குது.
சம்பங்கி, ரோட்டோர சம்பங்கி இதுக்கு பேர்.
ரோட்டு சம்பைங்க கேட்டால் தெரியுதுங்களா? பூவு
ஓ,
பயங்கர வாசனைங்க, வேறு லெவலுக்கு காட்டு.
யாருக்கெல்லாம் இந்த பூ தெரியும் தெரியாதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
கரெக்டாக நீங்கள் சொல்லணும் கமெண்டில். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கு பார்த்தாலும் சொல்கிறீங்க, புரியுதுங்களா?
இது பூ காட்டுறேன் பாரு, இருங்க பாருங்க.
இதை பாருங்க,
இதோ, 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 சரி.
இதை பாருங்க. ஏதோ ஒரு பூ, பொண்ணுங்கனாலே பூவை,
ஏ, ஏதோ ஒரு பூ இல்லை, இது பேர் ரோட்டோர சம்பங்கி, மர சம்பங்கி இது பேர்.
அதான் பொம்பளைங்கனாலே பூ மேலே தானே ஆசைப்படுவாங்க அதிகமாக.
ஆ ஆமாம், அதில் நான் என்ன விதிவிலக்கா? எனக்கும் அதான் பிடிக்கும்.
ஆனால் பறித்து தலையில் வச்சுக்கணும்,
கண்டிப்பாக டாடி,
சும்மா பறிக்கிறேன்ற பேரில் பறிக்கக்கூடாது.
கண்டிப்பாக பாரு. நான் வீட்டுக்கு போய் தலைவாரி இந்த பூ நான் வச்சு நான் வீடியோ போடுறேன்னா எனக்கு
பூ மாதிரி தேன் மாதிரி
நீ சொன்னாலே அது பூ மாதிரி தான்.
அது ஒரு பூ மாதிரி.
கீழே எவ்வளோ பூ கட்டி கிடக்கு, அதை காட்டலையா?
இங்கே பாருங்க,
எவ்வளோ பூ வீணாக கிடக்குது.
இங்கே பாருங்க, ஃபுட்பாத்து ஃபுல்லாக பூ தாங்க,
இந்த பூ தான்.
அதே பூ தாங்க. ஆனால் இதை கட்டி முடிக்கிறதுக்குள்ளே இருக்குது பாரு.
இல்லை இல்லை, இது ரொம்ப பெரிய பூ தான்.
இரு இரு, இந்தா.
நான் இதை சொல்லியே ஆகணுங்க. சதீஷ் கிட்ட நான் என்ன கேட்டாலும் எங்கள் மாமா வந்து சின்னதோ பெருசோ எனக்காக எதுனாலும் பாம்பு பொத்துக்குள்ளே கையை விட கூட தயாராக இருப்பார் எனக்காக. ஆக்சுவலாக நான் பேசுறதை கேட்டிருக்காதுன்னு எனக்கே தெரியும். ஏன்னா இங்கே ரோட்டில் இருக்கும், ரோட்டில் வண்டிக்கெல்லாம் போகுது, அதெல்லாம் பேசுறது.
நான் இதை சொல்லியே ஆகணும், நீங்கள் அவ்வளோ அழகு.
ஆஹா
இங்கே யாரும் இவ்வளோ ஒரு அழகா ஒரு பொண்ணை பார்த்துருக்க மாட்டாங்க,
ஆ ஆஹா, அப்படியா மாமா? போடுறா வெடியா, போடுறா வெடியா.
அப்படி ஒரு அழகு. போடு, கொளுத்தி போடு பட்டாசு,
அதேதான், கொளுத்தி போடு பட்டாசு அடி. ரொம்ப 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 சந்தோஷங்க எனக்கு. என்னோட சந்தோஷம்னா இதெல்லாம் தாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு எனக்காக எங்கள் மாமா என் கூட நிற்கிறதாங்க எனக்கு பெரிய பெரிய சந்தோஷமே. என்னோட எல்லாத்துக்குமே காரணம் என்னோட மாமா.
கொளுத்தி போடு பட்டாசு.
ஏய், அப்படி சொல்லக்கூடாது இதுக்கெல்லாம். இல்லை
வேற எப்படி சொல்கிறதுங்க ஐயா? பீட்ரூட் என்ன கலருங்க ஐயா?
ஆ பீட்ரூட்டு, ஐயோடா, பீட்ரூட் என்ன எல்லாருக்கும் தெரியும், சும்மா தெரியாது.
என்ன கலரு? இது ஆஞ்சநேயர் கையில் கதை வச்சிருப்பார் பாரு, அந்த மாதிரி இருக்குது.
அந்த மாதிரி இருக்கு.
அந்த மொட்டா இருக்கிறது.
அதான் உன் மூளைக்கு வேலை செஞ்சுருக்கணுமே இந்நேரத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவியான்னு பார்த்தேன். பாஸ்டர் சைலண்ட்டாக இருப்பார்.
நமக்கு இருக்கிற மூளைக்கு அதை தான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்கிறது? கொளுத்தி போடு பட்டாசு.
சரிம்மா, வருஷ கணக்காக இந்த ஆசை எனக்கு இந்த ஏரியாவுக்கு வந்ததுலேருந்து.
ம்.
ஆக்சுவலாக நாங்கள் இந்த பழைய ஏரியாவில் இருந்து பறிக்கிறோங்க இந்த மரம். இந்த மரத்தை காட்டாடி, இந்த ரோடு எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. என் கனவு இன்னைக்கு தான் நடந்தது.
மரத்தை பாருங்க,
இங்கேருந்து காலி பண்ணிட்டு நாங்கள் போயிட்டோம். ஆக்சுவலாக
எவ்வளோ பூ பாருங்க, அழகாக இருக்குல்ல.
நவம்பர் டிசம்பரில் தாங்க இது பூக்கும். நவம்பர் டிசம்பர் ஜனவரி வரைக்கும் இதில் பூ இருக்கும். ஜனவரி எண்டோட எல்லா பூவும் முடிஞ்சிடும், அவ்வளோதான்.
மல்லிகை பூ கூட அவ்வளோ வாசனை வராதுங்க. இது அவ்வளோ வாசனைங்க இந்த மரத்தில், பச்சை பசேர்னு.
இந்த பக்கமே போக முடியாதுங்க, அவ்வளோ வாசனை.
ஆ, ரோட்டோரம் இருக்கிற ஒரு மரம்.
என்னம்மா
அதை பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லாகவே அதே மரம் தான். எவ்வளோ பூ வேணால் பறிச்சிக்கலாம்.
நடுவில் ஒரு வேப்ப மரம் இருக்கு.
நடுவில் நடுவில் ஒரு வேப்ப மரம் இருக்குது.
அப்புறம் அது வேற கமெண்ட்ல கேட்பாங்க, என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க.
ஆ, அப்புறம் இங்கே நிற்கிது தலைவருடைய வண்டி, தலைவர் திமிங்கலத்தோடைய வண்டி. அந்த திமிங்கலம் யாருன்னா தோ
நம்ம வண்டிடா, ஏன்டா அப்படி சொல்ற?
இல்லை, திமிங்கலன்றது நீ தானே.
ஆஹா அப்படியா?
ம் ம்.
ஹாய் கலாய்க்கிற பத்தியா பாத்தியா?
கலாய்க்கல, நான் எது கலாய்க்க போகிறேன்? கலாய்க்கிற பழக்கமே நமக்கெல்லாம் கிடையாது.
இந்த
ஏன்னா நான் ஒரு பிஞ்சி.
என்னை பேச வைக்காத மாமா, பேச வைக்காத.
ஏய், அதெல்லாம் பேசக்கூடாதுங்க.
ஏய் நான் என்ன சொல்ல, பேச வைக்காத. ஏய் இங்கே பாரு, செம்ம ஐடியாவா இருக்கு.
மொத்த பூவும் வேட்டையாடுதுங்க மொட்டு மொட்டு வரைக்கும். இந்த கொடுமையை நான் எங்கன்னு போய் சொல்கிறது?
ஏய் ஆல்ரெடி நிறைய பூத்து கொட்டிடுச்சுடா. கீழே எவ்வளோ பூ கிடக்குது.
செடிக்கு வலிக்குமே பாவம். இன்றைக்கே நான் சோகமாக இருக்கேன்னா இந்த சுமி இதில் இருக்கிற பூவெல்லாம் பறித்து தின்னுது.
நீ சும்மா சும்மா சோகமா
பறித்து தின்னுதோ இல்லையோ தலையில் வச்சுக்குது இல்லை கொளுத்தி.
கவரை ஃபில் பண்ணிட்டு தான் போகிறோம்.
அவ்வளோ பூவா வேணாம், நீ மட்டும்தானே இருக்க, போதும் விடு. ஓ, அம்மாவுக்கும் வைக்கிறியா?
ஆமாம், கட்டினா வைப்பேன். இந்த
இதை கட்டுறதுக்கே உனக்கு 2 ஹவர் ஆகுமே.
நீ கவலைப்படாத, நான் கட்டிக்கிறேன். சந்தோஷத்தோட செய்கிற வேலை எதை செஞ்சாலும் சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் வாய்ஸே கேட்க போகிறதில்ல, நான் பேசுனதெல்லாம்.
கேட்கும் கேட்கும், கண்டிப்பாக கேட்கும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா,
சொல்லு,
சவுண்டு ஏற்றி கேட்டால் கண்டிப்பாக கேட்கும்.
அதுவும் சரிதான்.
சவுண்டு ஏற்றாமல் கேட்டால் கம்மியாக தான் கேட்கும்.
என்னோட ஆசையில என் மாமா தாங்க. என் மாமா கிட்ட சொன்னா போதும், எதுவாக இருந்தாலும் எனக்கு நடந்துரும்.
கொளுத்தி போடு பட்டாசை. அவ்வளோ வேஸ்ட்டு மொட்டு. போதும் விடு.
கைக்கு எத்தனை தூரம் இருக்கிறதா போதும்னு சொல்லக்கூடாது. அதெல்லாம் நீயே சொல்ற.
போதும் சாமி, போதும் சாமி. பூவு சுமியை பொறுத்த வரைக்கும் நான் எதுக்கு இந்த மாதிரி மல்லிகை பூ ரோட்டோரத்தில் இருக்கிற அந்த விற்கிறதெல்லாம் வாங்கி தர மாட்டேன்னா, இதை கட்ட உக்காந்துச்சுன்னா பல மணி நேரம் ஆகுங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ டைம் வேஸ்ட்டு பண்ணுது, ஸ்பெண்ட் பண்ணுது என்னட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, இந்த மரத்துக்கு இன்னைக்கு விடுதலை கொடுத்துருவோம். என்னாச்சு?